ஏய், அடிச்சுக்குவேன். கொத்தரா விளையாட்டு. ம். எதுரா? ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், யாருக்குடா தெரியும்? அதில் தீவனம் இருக்குது, அதனால் அதுக்கு போடல. பக்கத்துலேயே இருங்க. ஆ, டச்சு ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். எங்கடா முட்டை இருக்கா இல்லையாடா?
இன்னைக்கு இருக்கான்னு தான் நினைக்கிறேன்.
ம்
இல்ல, ஒட்டாத்தி இங்க வச்சிச்சு, ஒட்டாத்தி அங்க வச்சிச்சு. அது உடையல, இது உடஞ்சிருச்சு.
ம் ஒரு முட்டை இருந்துச்சாமாடா.
பாத்து
இப்போ தான் அப்பா எடுத்தாங்களாமா. ஒரு முட்டை இருந்துச்சாமா.
எங்க இருக்கு?
அப்பா உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இப்போ தான் உள்ளே எடுத்துகிட்டு போனாங்க.
வாத்து முட்டை தானே?
ம், வாத்து முட்டை தான். இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்கரை பழம் வந்து ஒவ்வொன்றா வச்சுக்கிட்டே இருக்குங்க பாருங்கள். அழகாக இருக்குல்ல? பொறிச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே கோழி வேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே மேலே தான் படுத்து தூங்குவாங்களா, அதனால் ஃபுல்லாக வந்து கோழி வேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பழத்தை வந்து பொறிச்சு சாப்பிட்றதில்ல. அப்புறம் கோ இதில் வந்து இப்போ தான் வாத்து மறுபடியும் அடைச்சிட்ருக்கோங்க. வந்து எல்லாம் வந்து அந்த மாட்டு பசங்க வந்து இந்த இதெல்லாம் போட்டு எல்லாம் கிழிச்சி விட்டுருந்தாங்கன்னு சொன்னோம்ல. இங்கே பாருங்க, இதோ இந்த மாதிரி கம்பியை போட்டு கட்டி வச்சுருக்குறோம். இப்போ இதுலேயும் கம்பி போட்டு கட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கம்பி போட்டு பாருங்கள், இப்படி கம்பி இந்த இது ஒயரெல்லாம் போட்டு கட்டி வச்சுருக்குறாங்க. ஏன்னா வந்து இதே டொயினில் வந்து கட்டியிருந்தோம்னா வைங்களேன், அதையும் வந்து கொத்தி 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 சாப்பிட்ருப்பானுங்க. டொயின் எங்கே இருந்தாலும் சரிங்க, கயிறு இருந்தால் சரி, அதெல்லாம் போட்டு கொத்தி சாப்பிட்டு கயிறை அந்த இதெல்லாம் இது பண்ணி விட்டுறதுனால இந்த மாதிரி ஒயரை போட்டு கட்டி வச்சிட்டாங்க. கூண்டுக்குள்ளே இல்லாமல் வெளியில் இருந்தாங்கன்னா வைங்களேன், நைட்டெல்லாம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க. தொட்டிக்குள்ளே சுற்றுறது, அப்புறம் வேறு ஏதாவது பார்த்தா கூட நைட்டில் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க. ஏன்னா பகல்லேயும் வந்துட்டு தூங்க முடியறது இல்லைங்க. நம்ம வந்து கோழி, அந்த வாத்து, ஆடு, மாடு இதெல்லாம் வச்சுருந்தோம்னா வைங்களேன், பகலில் வந்து தூங்க முடியாது. நைட்லேயுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து ஓரளவுக்கு அப்போ தூங்கிக்கலாம் நைட்டில். அங்கே பாருங்கள், அதோ காக்கா அங்கே போகுது இல்லைங்களா, இங்கே காணோம் போயிடுச்சு. அதை பார்த்து கூட இப்போது கத்துறாங்க. முதல்லலாம் இந்த சைடு காக்காயே வராதுங்க. இங்கே காக்காயே நாங்கள் வந்த புதுசில் வந்து காக்காயே கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காக்காயே வந்து இங்கே பார்க்குறோம். இப்போ இந்த கோழி குஞ்சு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து இப்போ காக்கா வருது. அதனால் வந்து நைட்டெல்லாம் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோழி எல்லாம் கத்த ஆர ஆரம்பிச்சுக்குவாங்க. ஒரு கோழி ரெண்டு கோழி வீட்டில் வச்சுருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா தூங்க முடியாது. ஏன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு எல்லாமே கத்த ஆரம்பிச்சுக்குவாங்க. நம்ம இவ்வளோ கோழி வச்சுக்கிட்டு எல்லாமே ஒரு கோழிக்கு பத்து கோழி இருபது கோழி சேர்ந்து எல்லாம் கத்துச்சுன்னா பாருங்கள், நமக்கு தூக்கமே வந்து போயிடும். இந்த கோழி கத்துறது இல்லாமல் இங்கே கோழி கத்துச்சுன்னா அங்கே வந்து பக்கத்தில் பக்கத்து வீட்டு காட்டில் கோழி இருக்குது இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து கத்துவாங்க. அப்போ வந்து நமக்கு தூக்கமே போயிடும், தூக்கமே வராது. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா ஒரு இதுதான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இதோ இங்கே காட்டில் வந்து இங்கெல்லாம் ஒரு பிட்டு வந்து அரிசி போட்டிருக்காங்க. இங்கே வந்து எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்காங்க. அதனால் இவங்க எல்லாம் சேர்ந்து கத்துனாங்கன்னா வைங்களேன், நைட்டு நமக்கு வந்து ரெண்டு மூணு மணிக்கெலாம் தூக்கம் வந்து போயிடுது. பகல்லையும் பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டு தான் இருப்பானுங்க. ஏதாவது ஒரு பூச்சி வந்தாலும் சரி, ஒரு காக்கா வந்தாலும் சரி, நாய் பூனை எது வந்தாலுமே சரி கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால் தூக்கம் வந்து சரியாக வந்து தூங்க முடியறது இல்லைங்க. பகலில் வந்துட்டு இந்த கோழி குஞ்சு இருக்குது இல்லைங்களா, இன்றைக்கி பொ பொரிச்ச குஞ்சு கத்துனா கூட நமக்கு அப்படியே நல்லா ஃபுல்லாக நல்லா கிளாரிட்டியாக வந்து இந்த சவுண்டு வந்து கேட்கும். இப்போ இந்த கோழி பாருங்க எவ்வளோ வீச்சு வீச்சுன்னு கத்துது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ என்னன்னு பார்த்திங்கன்னா வாத்து வந்து முட்டை வைக்கிறது வந்து ரெண்டு மூணு நாளாக காணாமல் இருந்துச்சுங்க. இப்போ தான் வந்து மறுபடியும் முட்டை வச்சுருக்குறாங்களாமா. இந்த கோழி பசங்க வந்து முட்டை வைக்கிறாங்கிற பேரில் வீட்டையே வந்து ரெண்டாக்கிடுவானுங்க. செல்ஃபில் ஏறி அங்கே இருக்க ஜாமான் எல்லாம் தள்ளி விடுறது. அப்புறமேட்டுக்கு கிச்சன்லாம் இருக்குது இல்லைங்களா, நமக்கு கிச்சனு பெட்ரூமு ஹாலு அந்த மாதிரிலாம் தனித்தனி ரூம்பெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே ரூம்பு தான். உள்ளே வந்து தான் முட்டை வைப்பேன், நான் வெளியிலே வைக்க மாட்டேன் அப்படின்னு ராவடி பண்ணி உள்ளே வந்து நம்ம கிச்சன் செல்ஃப்லலாம் ஏறி அந்த மளிகை டப்பான்னு எல்லாம் கலைச்சி விட்டு, அப்புறம் செல்ஃபில் ஏறி நாம் எண்ணெய் பாட்டிலு சீப்பு அது இதுன்னு எல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் கீழே தள்ளி விட்டு அதெல்லாம் நம்ம திரும்ப திரும்பி பொறுக்கி எடுத்து வச்சு, அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அடுப்புலேயே அடுப்பு இருக்குது இல்லைங்களா, நம்ம சாப்பாடெலாம் செஞ்சு வச்சு அடுப்பு மேலேயே வச்சுருப்போம். அப்போ தான் ஏறுவானுங்க அது மேலே ஏறி அப்படியே அதெல்லாம் எங்கடா கீழே தள்ளி விட்டுருவானுங்களே பயந்துட்டு ஓடி போய் கோழி வந்து நம்ம கீழே துரத்தி விடுவோம். அந்த மாதிரி வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து தான் முட்டை வைப்பேன்னு சொல்லி ராவடி பண்ணுவானுங்க. இப்போ இந்த வாத்து பசங்க என்ன பண்ணிட்டானுங்க அப்படின்னா, இவனுங்க வந்து முட்டை வைக்கிறத வந்து நாங்கள் எங்கன்னே சொல்ல மாட்டோம், நீங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டு முட்டை வைக்கிற இடத்தையே வந்து நமக்கு வந்து சொல்ல மாட்டேங்கிறானுங்க.
எங்கே வைக்கிறானுங்க என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, வாத்து வந்து செடி புதரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் போய் முட்டை வைப்பாங்க அப்படிங்கிறாங்க. நாமும் வந்து ஒவ்வொரு புதராக போய் தொலைவிட்டு தான் இருக்கிறோம் டெய்லியும். இப்போ தான் வந்து கூண்டுக்குள்ளே ஒரு முட்டை இருக்குதுன்னு சொல்லி எடுத்துருந்தாங்க. இந்த கோழி குஞ்சு பாருங்களேன், எங்கள் அம்மாவை தொலைச்சிருச்சாட்டு இருக்குது, கத்திக்கிட்டே இருக்குது.
அம்மா இங்க முன்னாடி வந்துக்குமா?
ஆ
அது இப்படியே தான் பண்ணுது.
எங்கடா எங்கள் அம்மா எங்கடா?
தான் முன்னாடி தான் போயிட்டு இருக்குது.
அந்த கருப்பு தான் எங்கள் அம்மாவா?
ஆமா
அது என்னடா கண்டுக்கவே மாட்டேங்குது.
அம்மா கொஞ்சம் பெருசாச்சுமா, அதனால தான்மா.
ம்
ம்
பாருங்க, எல்லாருமே கீழே போகிறானுங்க. இப்போ தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்காட்டிருக்குது வாத்து பசங்களுக்கு.
அம்மா வாத்து முட்டை கழுவுமா?
ஆ அரிசி இப்போ தான் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்குது.
அம்மா
அதனால் அப்படியே கிட்ட விட்றா.
ம்
அதனால் முட்டை எங்கே வச்சுருக்குறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. தொலைவிக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்க இன்னும் அங்கே முட்டை இருக்கு, எடுக்கலாம். ஏன் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுங்க, அங்கே முட்டை நம்ம எடுக்கவே இல்லை.
எங்க கிளறி
கோழி முட்டை மட்டும்தாங்க இருக்குது. வாத்து முட்டை எங்கே வைக்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ நாலு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு முட்டை வச்சுருந்தானுங்க. இங்கே பாரு, இப்போ இங்கே மேலே இருக்குது, அப்பா எடுக்க போகிறாங்க பாரு.
ம்
இல்லையா? இல்லை,
இல்லை
அப்புறம் இங்கே தாங்க அந்த செவலை கோழி வந்து வந்து உட்காந்துட்டு இருக்கு டெய்லியும்.
உட்காருதா?
ஆமாம்,
அன்னைக்கு இருந்துச்சு.
இந்த பக்கம் வந்துடுற கலிக்கு உன் மேலே கது வந்துட போகுது முட்டை.
மண்ணு தான் வருது.
ஆ முட்டை கல் கட்டை இங்கே தானே வைக்கிது டெய்லி. இங்கே தானே அந்த சேவலை வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிது.
அப்படியா? காணுமே.
காணுமா?
தேடு
எங்க
ஐயோ,
கல்லுக்குள்ள போச்சுங்க. செங்கல் கல்லு.
ஏ தேள் இல்லை, அந்த செங்கல் கடியில் தான் இருந்துச்சு.
அம்மா தேள் தான்.
ஐயோ பூரா பூரா.
பூரா கோழி பார்த்தா சாப்பிட்டுரும்.
ம் இங்கே இல்லையா முட்டை?
இல்லை வைக்கல.
ம் எங்கே வச்சுருக்குன்னு தெரியலையா. அப்புறம்
உள்ளக்கு இதை வைக்கிறாங்களே, நான் உள்ள கோழி வேறு அவைத்தல் இருக்கு.
அதுக்குள்ளாரியா?
அதுக்கு வேறு முட்டை வைக்கணும்.
அப்பா நான் போய் மேலே ஏறி பார்க்கட்டா?
அது உள்ளே உக்காந்துருக்குடா.
என்ன உட்காந்துருக்கோ?
இது என்ன இந்த ஊற்றி மட்டும் இங்கே தனியாக இருக்குது?
அது நேற்று வச்சேன்.
அது மாத்து.
ஆ
சரி வேற எங்கேயா வச்சா
ஆ
அப்பா, நான் மாத்தி கொடுக்குறாங்க.
கோழியை பாருங்க, நல்லா நீட்டாக மடித்து எடுத்து வச்சாச்சு முட்டை வைக்கிறதுக்கு.
ஏன் ஆட்டு கட்டிடலாம்டா.
இந்த தலை இருக்கு இல்லைங்க, தனியாக அங்கே தொங்கிட்டு இருக்குது. இதை வந்து வெட்டினா அந்த இடத்துல நல்லா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். இதில் கோழி உக்காடுறதும் இல்லை தானே அந்த குச்சியில்.
உட்காரதில்ல, அதை வெட்டிடலாம்.
ம்
அப்பா
ம்
இப்போ முட்டை இல்லையே அதில், எங்கேங்க போச்சு அந்த செவலை கோழி வைக்கிறது?
அது வைக்கல,
ம் இந்த பந்தெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஆட்டி பாருங்க,
ஏய் கீழே விழுந்துடும், பந்தலே கீழே விழுந்துடும்.
இது கீழே விழுந்துருமா?
ஆமாம், அதெல்லாம் சும்மா அவுத்தி மரத்தில் போட்டு வச்சிருக்கு.
ஆனால் நானும் டெய்லி நோட் பண்ணுறேன், அந்த சேவலும் கூட இதுக்குள்ளே தான் வந்து இருக்குது.
அது ஒரு வேளை முட்டையை பார்த்துட்டு முட்டை இல்லாதனாலே போயிருதா என்னவோ. வேணா ஒரு முட்டையை வேணால் வச்சு பார்க்கலாம் நீங்கள்.
ஆ அங்கே போய் பார்க்கலாம். அந்த பைப் இருக்குது இல்லை, நேற்று அங்கே கூட இது பண்ணிகிட்டு இருந்துச்சு.
அப்படியா?
ஆ
முதல்ல இதுங்களுக்கு முட்டை வைக்க ஒரு ஏரியா ரெடி பண்ணணும்.
நேற்று பைப்பு கிட்ட தான் சவுண்டாக வந்துட்டு இருந்துச்சு.
வாத்து முட்டை இன்றைக்கி ஒன்று இருந்துச்சு.
ஒன்று தான் இருந்துச்சா?
ம் மற்ற நாள்லாம் முட்டை எங்கே போகுதுன்னே தெரியல இந்த வாத்துங்க.
ம் ஆமாம், பில்லுக்குள்ளே தானே ஒரு தண்ணிக்குள்ளேயே வச்சுருவானுங்களாங்க அதுக்குள்ளே.
என்ன தெரியும், கரையோரமாக வச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க.
ஆ
இந்த வாத்துங்க இந்த கத்தாழை இங்கேருந்து முடிச்சிருச்சு.
முடிச்சிட்டாங்க. அதுதான் வாத்துக்கிட்ட ஒன்றுமே இருக்காது. இல்லை எங்கேயும் இல்லை.
ம்
இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் மேலே ஏறி முட்டை வைப்பானுங்க, கோழி பசங்க வந்து வைப்பானுங்க. காணோம். இப்போ வாத்து முட்டையும் இல்லை, கோழி முட்டையும் இல்லை. உருளி இந்த அழகி சாப்பிட்ருப்பானோ? ஏ அழகி, முட்டையை சாப்பிட்டியாடா?
மா அப்ப அப்பதான் நாமள அவனை கட்டி போட்டோமே.
இப்போ ரெண்டு நாளாக தான்டா காணோம். இப்போ ரெண்டு நாளாக தான் நான் அவுத்து விட்டுட்ருக்கோம். ம்
காலையில் வாத்தை துரத்திட்டு இருந்தாரு.
ம்
என்னம்மா வரவே மாட்டேங்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா முட்டை எங்கேயுமே இல்லைங்க. முட்டை காணோம். நாமளும் சந்து பந்தா அங்கேயும் இங்கேயும் தொலைவிட்டு இருக்கிறோம். முட்டை வந்து எங்கேயுமே இல்லை. அழகி வந்து முட்டையெல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டான். எங்கே
ஏய்
சண்டை பாருங்களேன். ஒயிட் மேன், ஹலோ ஹலோ, காலை வணக்கம். காலை வணக்கம். காலை வணக்கம். என்ன பண்ணுற? ம் எனக்கு வந்து காலையில் வந்து இப்படி சொரிஞ்சு விடணுங்க. சொரிஞ்சு விட்டா கம்முன்னு இருப்பானுங்க.
சேர்ந்துட்டாங்க என் கூட.
சேர்ந்துட்டானா? எதுக்கு கோழி துரத்தி விட்ற?
இல்லம்மா உண்டுச்சு.
ஏன்டா முட்டை வருவ? இவங்க வந்து இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு தாங்க ஃப்ரெண்டாக்கி வைக்கணும். இப்போ இருக்க முட்டையே வர்றதில்லை. சீர சீரவே இல்லை.
சீர்வார் சீர்வார்.
நேற்று வந்து ஆதிஸ் அவன் முட்டி, அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் கை எடுத்து இப்படி இப்படிங்கிறது அவனை. அப்புறம் இந்த கெடாய் விடவே இல்லையே, இந்த கெடாய் அவனை போட்டு துரத்தி அவன் அதுதான் மேலே இந்த ஏணி மேலாம் மேலே ஏறி உக்காந்து,
அது குச்சி எடுத்து வேகமாக ரெண்டு இழு இழுக்கணும்.
அதுக்கப்புறமேட்டுக்கிட்ட கழுத்தை கயிற்றை பிடிச்சி அதுக்கப்புறம் கொண்டு போய் கட்டுடா அப்படின்னு சொன்னேன்.
எந்த வேலையுமே செய்யறதில்ல, அப்புறம் அதுங்க முட்டாமல் என்ன பண்ணும்?
எந்த வேலையும் செய்கிறது இல்லைன்னா அவன் கூட மிங்கிள் ஆகிறது இல்லை.
அதுதான் பழகணும்ல.
ஆ இவன் என்னமோ இப்படி எகிரிட்டு வருவான், அப்போ உன்னையும் காணோம்.
ரெகுலராக பழகுற வேலையே இல்லை. இந்த நேற்று பாரு வைக்க பில்லு போட்டு எல்லா கோழிங்கெல்லாம் களைச்சி விட்டு இப்போ மாடு சாப்பிடவே மாட்டேங்குது.
ம் ஒயிட் மேன் என்னடா?
எவ்வளோ வைக்க பில்லு போச்சு.
ம் ஐயோ, அடிக்கடி பழம் கொண்டு வந்து கொடுக்குறல்ல, அதனால என் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டான். ஏண்டா ஏன் ஒயிட் மேன் ஒயிட் மேன்?
ஆ
ம்
டேய் கருப்பு கட்டலாம்டா, தலை வெட்ட லேட் ஆகும். கருப்புக்கு தலை இல்லைடா, சொன்னா கேளுங்க.
காலையிலே பாருங்களேன், இந்த வாழைப்பூவில் எவ்வளோ தேன் போடுற. ஏங்க இதில் பாரு எவ்வளோ தேன் பூச்சுன்னு.
ஆ
தேனா குழவியா? அது குழவி வகையா?
அது குழவி வகை தேன் கூடு அங்கே ஒன்று இருக்குது.
எங்க காட்டுலையா? ம்
அந்த சவுண்டு மரம் இருக்குல்ல, அந்த பக்கம் கூட மண் சரியுது அவர் காட்டு சைடு, அதோட வேர்லேயே இருக்குது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம். இங்கே பாருங்களேன், குழவியா அது?
இது தேன் குடிக்கிற குழவிங்க.
இது வந்து நேந்திரப்பழம் நேந்திரப்பழம்னு சொன்னீங்க. ஆனால் இது வந்து நேந்திரப்பழம் இல்லைங்க. நேந்திரப்பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அதோ அங்கே பாருங்க, தெரியுதுங்களா பின்னாடி? அதோ அங்கே பாருங்க, அதுதான் நேந்திரப்பழம். ஏன்னா இதுதான் வந்து காய் வந்து நீட்டமாக வந்துட்டு இருக்குது. அதோ அங்கே பாருங்க, இதுதான் வந்து நேந்திரப்பழம். நல்லா இருக்கு இல்லைங்களா? நல்லா நான் கூட அதுதான் நினச்சோம். இதுதான் வந்து நல்லா நீட்ட நீட்டமாக பச்சை கலரில் வருது. இது வந்து நாடன்னா ஏதோ சொன்னாங்க. அப்புறம் இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சம்மங்கி பூ தோட்டத்தில் வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டு இங்கே பாருங்களேன், இந்த செடி எல்லாமே சம்மங்கி பூச்செடியை நம்ம ப்ரௌன் மேனை தாங்க சாப்பிட்டு பழகிட்டான். இங்கே பாருங்கள், அப்படியே வேரோடு பிடிச்சி இழுத்து இது எல்லாமே வந்து தின்னு வச்சுட்டானுங்க. இங்கே பாருங்க, இதுவும் சாப்பிட்ருக்குறானுங்க. இது இங்கே பாருங்க, இந்த செடி எல்லாம் சாப்பிட்டு வச்சு எல்லாம் பிடுங்கியும் போட்டானுங்க. இதோ இங்கே பாருங்க, இதில் ஒன்று பிடுங்கி போட்டிருக்கான். இதெல்லாம் சாப்பிட்டு வச்சு அது இங்கே பாரு, இந்த செடி எல்லாமே பிடுங்கி போட்டிருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் பிடுங்கி போட்டிருக்கான். ஆ ஆமாம், மூணு செடி பிடுங்கி போட்டிருக்குது. பிரிச்சு விட்டு நெ நட்டு வச்சிரு. இங்க பாரு, இந்தா இங்கே ஒரு ஒன்று, இல்லை பெரிய பெரிய செடியே பிடுங்கிட்டான். இங்கே ஒன்று, இதை பாருங்க அங்கே ரெண்டு, அப்புறம் அங்கே பாருங்க அதில் ஒரு மூணு செடி இருக்குது.
மம்மி மம்மி காலை உங்களே பார்த்துடலாம்.
ஆ என்னையே பார்க்குறான் அவன்.
எதுக்கு என்னவே பார்த்துட்ருக்கானம்மா? இல்லையா அண்ணனை பார்க்குறானே இப்போ. இப்போ அண்ணனை தான் பார்த்துட்ருக்கான்.
ஏண்டா என்ன செஞ்சுடாம போற?
ஆ ஏன்டா நீ சொரிஞ்சு விடாமல் வந்துட்ட
போற போய் செஞ்சுடுறாரே.
அப்படின்ட்டு. நெட்டு வைக்கிறியா என்ன பண்ணுற?
நான் கேட்கிறேன்.
அது பிரித்து நெட்டு வைக்கணும்டா. செடி மொத்தமாக இருக்குல்ல, அது பிரிச்சேன்னா ரெண்டு மூணு செடி தா இங்கே பாரு.
என்ன செடிமா? அடுவா
ப்ரௌன் மண் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணி விட்டு போயிட்டான். என்ன அழகி அழகி அப்படி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்குது.
எருமோ ஒன்று என்ன தப்பு?
வாத்து தான் பார்த்துட்ருப்பான்.
என்னம்மா வெள்ளை வார்த்தை பார்த்துருக்குடா.
காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேலையும் ஆகலைங்க. ஒரு வேலை கூட ஆகலை. எந்திரிச்சதுமே வீடியோ தான் எடுக்க வந்திருக்கேன். ஸ்கூல் இருக்குது இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. தீபாவளிக்கு அடுத்த நாள் எல்லாம் இல்லை ஸ்கூல் வச்சாங்க இல்லைங்களா, அந்த லீவ் விட்டாங்க இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே இன்றைக்கி வந்து திருப்பி ஸ்கூல் வைக்க போகிறாங்க. இப்போ எந்திரிச்சு சமைக்கணும், எல்லாம் ஸ்கூல் அனுப்பிடணும். சரி நான் ஒரு வீடியோ ஒன்று இன்றைக்கி எடுத்துடலாம் காலையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க தான் வந்தேன். ஓகேங்க, கடைசி வரைக்கும் வாத்து முட்டையை வந்து காணோம். இதில் வந்து ரோஸ் எல்லாம் இருந்துச்சு. நேற்றே வந்து ரோஸ் எல்லாத்தையும் பொரித்தேன். இதில் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு அடே ஆ இதில் பொரித்தேன்.
இதுலயும் அம்மா போச்சாங்க. அழகா.
ஆமாம், இதில் இருந்த ஒரு ரோஸும் வந்து பொரிச்சிட்டேங்க. மறுபடியும் ரெண்டு முக்கு வச்சுருக்குது.
அம்மா என்னம்மா புதுசா இலை?
ம் ஆமாண்டா, அது புதுசாக தான் கொழுந்து வருது. நேற்று வந்து இதில் இருந்த பூ எல்லா ரோஸுமே பொரித்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ரெண்டு ரோஸ் வந்து வச்சுருக்குறாங்க. பாருங்க, அழகாக இருக்குல்ல, ரெண்டு ரோஸ் வந்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பந்து பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அழகாக இருக்குது இல்லைங்களா?
இங்க இவங்க
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இவனை போச்சு அளவுதான்.
ஏதாவது கனகாமர பூ.
இது நல்லா குண்டு குண்டா போட்டு இருக்கு பண்டு பூவு.
ம் ம்
அப்படியே கத்தி அப்படியே பால் மாதிரி அடிச்சலாம்.
ம் ப்ரௌன் மேனட்டை கொடுத்தா சாப்பிட்ருவான்.
அதான் என் பண்டு பூ.
பாரு, ஏற்கனவே செடிங்க சாப்பிட்டு தள்ளி வச்சுருக்கிறான். அதோ இங்கே பாரு, அந்த செடியை போட்டு சாப்பிட்டு இழுத்து.
ஆமா,
ஆ அதுன்னு இது எதுவும் பண்ணல.
இதுவும் அப்படித்தானம்மா? இது பண்டு பூத்தா பண்டு செடி, பந்து செடி இல்லை மொட்டை இல்லை சேர்த்து நீங்கள் வச்சுடுங்க.
ம் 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 ம்
நல்லா இப்போ காணும்.
ஆமாண்டா.
இட்டா தலைவர். இவங்களும் இவங்களும்
ம்
நிறைய பேர் பெருசாக இருக்கிறாங்க.
ஆமாட்டா, இன்னும் நிறைய பூக்கும்.
இவங்களும்
ம் அப்புறம் பாவக்காய் செடியெல்லாம் அதில் போட்டிருந்தோம் இல்லைங்களா? அங்கே பாருங்கள், பாவக்காய் செடி எவ்வளோ பெருசாக வந்துட்டாங்கன்ட்டு.
அம்மா அப்படின்னா என்னது?
பாகக்காய் அப்படின்னா என்னதா?
பாகக்காயா?
ஆ
பாகக்காய் செடி பாங்க கழிச்சு.
பார்க்க செடி அண்ணன் ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்டா. டைம் ஆகுது, இன்னும் சாப்பிடணும், செய்யவே இல்லை. நம்ம டக்கு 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 போட்டு இப்போ போய் சாப்பாடு செய்ய போகணும்.
நானும் அதே மாதிரி வாத்தை கழுவி வச்சிடுறேன்.
ம்
வாத்து முட்டை.
வாத்து முட்டை கழுவுறீங்களா? ஒரே ஒரு முட்டைங்க. ஓகேங்க, வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ இப்போ பட்டாம்பூச்சி நிறையா வந்துட்டுருக்குது. தட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சா?
ஆ தட்டான் தட்டான்.
அம்மா மேல பாருங்க.
என்னது? ஐயோ ஆமாம், இது இத்தனை இருக்குங்க. பாருங்க இது பூச்சி.
அம்மா இங்க பாருங்க.
ஐயோ எங்கெங்கே போகுது?
அம்மா இங்கேயும் இத்தனை இருக்கு.
ஆ பாருங்க.
தேடி இருக்கு, போயிட்டே இருக்குது.
ஆமாண்டா, தேன் எடுக்குது வருது.
அப்படி நம்மளுக்கு தேன் இல்லாம போயிடும்.
ஆமாம், நமக்கு தேன் இல்லாமல் போயிடும். ஓகேடா, சரி நான் வரேன் போங்க.
சரி வேலை.
ஓகேங்க, நான் போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்ங்க.